என் புள்ள கல்யாணத்தை இந்த ஊரே பெருமையா பேசுற அளவுக்கு பெருமையா நடத்தணும்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த உலகமே பெருமையா பேசுற அளவுக்கு தன்னோட பையன் கல்யாணத்தை உலக பணக்கார லிஸ்ட்ல டாப் 10ல இருக்கிற முகேஷ் அம்பானியோட பாசமான பையன் அனந்த் அம்பானியோட கல்யாணம் இன்னைக்கு 2000 கோடி ரூபாய் பட்ஜெட் செலவு பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்துறாங்க. உலகத்துல யாரு பெஸ்டா ட்ரெஸ் மேக் பண்ணுவா, கோல்டுல, டைமண்ட்ல, யாரு பெஸ்ட் செஃப் வெஜ்ஜில், நான்வெஜ்ஜில்? அப்போ உங்களுக்கு சுகர் இருக்கா, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா, உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா, உங்களுக்கு ஏத்தாப்புல டிஷ் இங்க ரெடி பண்ணி கொடுப்போம். கிட்டத்தட்ட 2500 வகையான சாப்பாடு. ஆனா இந்தியால இன்னொரு பக்கம் ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்காம அவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல 2000 கோடி ரூபாய் செலவு பட்ஜெட்ல இந்த கல்யாணம் தேவைதானா? அதுவும் ஒரு நாள் கூத்துக்கு. இந்தியால ஒருவேளை சாப்பாடு கிடைக்காம கிட்டத்தட்ட 60 லட்சம் குழந்தைங்களுக்கு மேல இருக்காங்க. அதுவும் உத்தரப்பிரதேசத்துல ரொம்பவே அதிகமா இருக்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல 2500 வகையான சாப்பாடு, இந்த வேர்ல்டுல யாரு பெஸ்ட் செஃப் அவங்கள கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கோடிக்கணக்கான காசை தன்னோட கல்யாணத்துல செலவு பண்ணியிருக்காரு முகேஷ் அம்பானி. சரி, இதோட நிப்பாட்டிட்டாரான்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது கிடையாது. அவரோட பையன் அனந்த் அம்பானி குஜராத்ல ஒரு வனவிலங்கு காப்பகம் வச்சு நடத்திட்டு வர்றாரு. அந்த வனவிலங்கு காப்பகத்துல டெய்லி அந்த விலங்குகளுக்கு கோடிக்கணக்கான, அதாவது ஃப்ரூட்ஸ்ல இருந்து ராகில இருந்து நிறைய ஃபுட்டை வந்து கோடிக்கணக்கா செலவு பண்ணி அந்த விலங்குகளுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதே வனவிலங்கு காப்பகத்துக்கு பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல உள்ள குழந்தைங்களுக்கு சரியான சாப்பாடு கிடைக்கல. சாப்பாடு கிடைக்காம கவர்மெண்ட் கிட்ட அவங்க கேட்ட போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது சாப்பாடுனா தெளிவா சொல்ற புரியுற மாதிரி, சோறு இருக்குங்க, அந்த சோத்துக்கு ஊத்திக்கிறதுக்கு குழம்பு இல்ல, அந்த குழம்பு இல்லாம வெறும் மஞ்சள் பொடிய சாப்பாடுல பிசைஞ்சு சாப்பிடுற அளவுக்கு நம்ம இந்தியால ஸ்கூலோட நிலைமை இருக்கு, ஸ்கூல் குழந்தைங்களோட நிலைமை இருக்கு. இந்த நிலைமையில ஒரு வனவிலங்கு காப்பகம் நடத்திட்டு அதுக்கு கோடிக்கணக்கான சாப்பாடு தேவையா? சரி, விலங்குகளும் முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் கோடிக்கணக்கான காசு செலவு பண்ணி அந்த வனவிலங்குகளை காப்பாற்றணும்னு நம்மளுக்கு ஒன்றும் அவசியம் இல்லையே. இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, நம்மளும் இந்தியாவில் இனிமேல் சர்வே பண்ணணும்னா மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும், நல்ல செலிபிரிட்டியா இருக்கணும், நம்ம கிட்ட நிறைய காசு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தன்னோட பையன் கல்யாணத்துக்காக ஒரு ரோடே பிளாக் பண்றாங்க. அந்த ரோட்ல எத்தனை பேர் பிசினஸ் பண்ணுவாங்க? அவங்க எல்லாம் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்களோட வாழ்வாதாரமே அந்த பிசினஸ் நம்பி தான் இருக்கும். ரோட்ல ஒரு தள்ளுவண்டி கடை போட்டிருக்கிறேன், சாப்பாடு கடை போட்டிருக்கிறேன், என்ன பண்ணுவான் அவனு? அன்னைக்கு அந்த 2 இட்லியை வித்தாதான் அவன் குடும்பம் அன்னைக்கு சாப்பிடும்.
அப்படி உள்ளவன் என்ன பண்ணுவான்? அதெல்லாம் இவங்களுக்கு வந்து பெருசாவே தெரியாது. அவனுக்கு என்ன பண்ணணும்? தன்னோட பையனோட கல்யாணம் மிக பிரம்மாண்டமா நடக்கணும், உலகமே திரும்பி பார்க்கணும். அதனால ஒரு சாமானியன் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, இதுக்கு கவர்மெண்ட்டும் சப்போர்ட். சரி, இதெல்லாம் யாரு காசு? அவரோட காசா? உண்மையாவே அவர் சொந்தமா தன்னோட உழைப்புல சம்பாதிச்ச காசுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அம்பானி எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது. ஸோ ஒரு விஷயத்துல லாபம் இருந்தா மட்டும்தான் அந்த விஷயத்திலே ஃபீல்டுலேயே இறங்கி வேலை பார்ப்பாரு. ஜியோ இருக்கிற பிஎஸ்என்எல் டவரை ஃபுல்லா வாடகைக்கு வாங்கி இன்னைக்கு பிஎஸ்என்எல் அப்படின்ற ஒரு நெட்வொர்க்கையே டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டு யார் ஃபோன்ல பார்த்தாலும் ஜியோ. இந்த இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், இந்த ஃபோன்ல கூட ஜியோ தான் இருக்கு. நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மொபைல்ல கூட ஜியோ தான். அந்த அளவுக்கு மாத்திட்டாங்க. ஸோ இனிமேல் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, அம்பானிக்கு இந்த 2000 கோடி ஒரு பெரிய பணமாவே இல்லைன்னா கூட அதையும் விட்டு வைக்க மாட்டாரு. அதையும் ரீசார்ஜ் அப்படின்ற பேர்ல நம்ம தலையில கெட்டி வச்சுட்டாரு. நம்மளும் மொய் எழுதிக்கிட்டு தான் இருக்கோம் அவரோட கல்யாணத்துக்கு. அந்த மாதிரி நிறையா மீம்ஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மீம்ஸ் கிரியேட்டர்ஸ். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற மக்களை விட 2000 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல்யாணம் நம்மளுக்கு தேவைதானா அப்படின்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.